வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கிறோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகின்றோம், நித்தமொரு மரக்கன்று பற்றி பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வீடியோ பதிவில் தேக்கு மரம், அந்த தேக்கம் கன்றுகளானது ஒரு வருட கால இடைவெளியில் பார்த்திங்கன்னா இதே போல் இப்போ இந்த கன்று ஒரு வருஷம் ஆச்சு. பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் அடிக்கிறது. இந்த பக்க கிளைகளை பார்த்திங்கன்னா நீட்டுக்கு அந்த மரமானது வளர்ச்சி அடையாமல் அப்படியே இருக்குது, வளைஞ்சி அப்படியே இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிளை இருக்குது. இதன் அடிப்பகுதி பார்த்திங்கன்னா அந்த கிளையானதை கவாத்து செய்யாமல் அடிப்பகுதி பாருங்கள், மூன்று கிளைகளாகி. அடுத்து இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கிளை, அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கிளை, அடுத்தது இதே போல் பார்த்தீங்கன்னா இதன் வளர்ச்சியானது குறைந்து கொண்டே இருக்கிறது. மரமானது பெருக்காமல் ஒரு வளைவுத்தன்மையோடு அப்படியே இருக்கின்றது. இது மாதிரி கன்றுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த கிளைகள்லாம் கவாத்து செய்து விட வேண்டும். அப்போ தான் அதன் ஒரு பத்தடி பதினைந்து அடி அளவிற்கு அதன் கிளைகளை அகற்றிவிட வேண்டும். அப்போ தான் தரமான ஒரு தேக்கு மரமானது நமக்கு குறிப்பிட்ட ஆண்டு இடைவெளியில் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இதேபோல் மற்ற வீடியோக்களும் நமது பிளேலிஸ்ட்டில் லென்த் வீடியோவாகவும் ஷார்ட் வீடியோவாகவும் பல விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உள்ளது. அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.